அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். அலைப்பாய்கின்ற மனதை அமைதி அடையச் செய்தால் உங்களிடையே பல்வேறு அற்புதங்கள், அதிசயங்கள் நடக்கும். உங்க மனம் இருக்கு, நினைக்காத ஒரு நேரம் இருக்கிறதா? யோசனை செய்து பாருங்க. யோசனை செய்வதே ஒரு செயல்தான். காலையில் எழுந்ததிலிருந்து இரவு போய் நன்றாக தூங்குகின்ற நேரம் வரை அந்த மனம் எப்போது அமைதியாக இருந்திருக்கிறதா? கிடையவே கிடையாது. மனம் எதையோ ஒன்றை நினைத்து கொண்டு செயல்பட்டு கொண்டே இருப்பதுதான் அந்த மனத்தினுடைய குணம். எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு குணம் இருக்குது. அதுபோல நம்முடைய மனத்திற்கு ஒரு குணம் என்னன்னா, நான் சும்மா இருக்க மாட்டேன், எதையாவது செய்துட்டே இருப்பேன், எதையாவது யோசனை பண்ணிக்கினே இருப்பேன், எதையாவது நினைத்துக்கினே இருப்பேன், எதையாவது சிந்தனை செய்துக்கினே இருப்பேன். அப்படி சொல்கின்ற குணம் மனத்திற்கு உண்டு. அது ஒரு நினைப்பு நினைத்து முடிப்பதற்குள் அடுத்து ஒரு நினைப்பிற்கு தாவி ஓடிவிடும். தாவிக்கொண்டே இருப்பதுதான் உங்க மனத்தினுடைய இயல்பு, குணம். ஒருத்தர் நினைக்கிறீங்க, அந்த நினைப்பை தொடர்ந்து நினைச்சுன்னு இருக்கிறீங்களா பாருங்க, கிடையவே கிடையாது. அந்த நினைப்பு முடிவதற்குள் வேறு ஒரு நினைப்பு வந்துடும், அது முடிவதற்குள் வேறு ஒரு நினைப்பு வந்துடும். இந்த கடல் அலை வந்து கரையில சேர்றதுக்குள்ள இன்னொரு அலை வந்து கொண்டே இருக்கும். இந்த அலைகள் ஓய்வதில்லை சொல்றாங்கல்ல. கடல் அமைதியா மாறட்டும், அலை இல்லாத நிக்கட்டும், நான் அப்ப கடலுக்குள்ள இறங்குறேன் அன்னு ஒருத்தன் சொல்றான்னா அவன் கடலுக்குள்ள இறங்குவானா? முடியவே முடியாது. இந்த ஜென்மத்துல முடியாது. ஏன்னா கரையோரம் அலைகள் வந்து கொண்டே இருப்பதுதான் அலையினுடைய குணம், இயல்பு. அதுபோல கடல் அலைக்கு ஒப்பாக சித்தர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்முடைய மனத்தை சொல்லுவார்கள். மனமும் ஒரு எண்ணம் வரும், அடுத்து ஒரு எண்ணம் வரும், அடுத்து ஒரு எண்ணம் வரும், அடுத்து ஒரு எண்ணம் வரும். இந்த எண்ணங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கும்.
சரி, அப்படி தொடர்ச்சியா வந்துன்னு இருக்கிறதுனால என்னன்னா, அது அப்படிதானே நடந்துன்னு இருக்குது நீங்க சொல்லுவீங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த மனம் செயல்படுகிறதோ, எவ்வளவுக்கு எவ்வளவு உங்கள் மனம் அலைப்பாய்கிறதோ, எவ்வளவுக்கு எவ்வளவு உங்கள் மனம் பேசிக்கொண்டே இருக்கிறதோ, செயல்பட்டு கொண்டே இருக்கிறதோ, அவ்வளவும் உங்க உடம்புல இருக்கிற சக்தியானது குறைந்து கொண்டே இருக்கிறது. இந்த சக்தி குறைய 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 உங்களுடைய மூளையினுடைய செல்களுக்கு அந்த சக்தி போவது மேலும் குறைந்து போகிறது. அதனால நல்ல சிந்தனைகள் வருவதில்லை. பேட்டரி கைபேசி நீங்க பயன்படுத்திக்கினே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? அதுல இருக்கிற பேட்டரி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வரும். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் பயன்படுத்துகிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு பேட்டரி என்ன ஆகும்? குறையும். அப்ப மறுபடியும் அந்த பேட்டரியை போய் நீங்க என்ன பண்றீங்க? ரீசார்ஜ் பண்றீங்க. அதே போலதான் உங்களுடைய மனம் காலையில் எழுந்துக்கு சொல்லும்போது 100% சக்தியோடு எழுந்துக்கிறீங்க. நீங்கள் நினைக்க நினைக்க உங்கள் மனம் அலைப்பாய அலைப்பாய எதையோ சிந்திக்க, எதையோ யோசனை செய்ய உங்களுடைய உடல் சக்தியானது படிப்படியாக ஜீவசக்தியானது குறைந்து கொண்டே வரும். அப்ப நீங்க எடுக்கிற எந்த முடிவும் நல்ல முடிவாக இருக்காது. மன உறுதி இருக்காது, மன வலிமை இருக்காது, மன தைரியம் வராது. ஏன்னா சக்தி குறைந்து போகிறது. அப்போ இந்த அலைப்பாய்ந்து கொண்டிருக்கின்ற அந்த மனசை அமைதிப்படுத்த ஆரம்பித்தால், அதிகமான சிந்தனை இல்லாத, அதிகமான எண்ணங்கள் இல்லாத, அதிகமான யோசனைகள் இல்லாத அளவுக்கு அந்த மனதை நீங்க படிப்படியா அந்த மனம் செயல்படுவதை, அலைப்பாய்வதை அமைதிப்படுத்த செய்தால் அது முடியுமா குருஜி? ஏன் முடியாது? இந்த உலகத்தில் அதை சாதித்து காட்டவர்கள் கோடிக்கணக்கான பேர் இருக்கும்போது நம்மால மட்டும் ஏன் முடியாது? அவர்களும் மனிதர்கள் தானே. அப்ப ஏதாவது ஒரு செயலின் மீது, ஏதாவது ஒரு காரியத்தின் மீது உங்களுடைய மனதை ஒரு இடத்தில் ஊன்றி நிற்க வைத்து அதிலேயே நீங்கள் முழு ஈடுபாட்டோடு செயல்பட ஆரம்பித்தீர்களேயானால் அலைப்பாய்கின்ற மனம் ஒரு இடத்தில் வந்து நிற்க ஆரம்பித்துவிடும். அது புஸ்தகம் படிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு வேலை செய்யறதா இருந்தாலும் சரி, அந்த வேலையில கண்ணும் கருத்துமா இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அது போல அந்த வேலையிலேயே முழு ஈடுபாட்டோடு, முழு அர்ப்பணிப்போடு, அதை ஒரு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நினைத்து கொண்டு அந்த வேலையில நீங்க முழுமையா கவனப்படுத்தினீங்கன்னா மனம் அமைதியட ஆரம்பிக்கிறது. ஒரு ஓவியர் அந்த ஓவியத்தை வரைவதிலேயே அவருடைய மனம் அங்க நிற்கும். வேற எந்த சிந்தனையும் அவருக்கு இருக்காது, வேற எங்கேயும் போகாது. ஒரு இசையமைப்பாளர் இசைக்கருவியை இசைக்கும் போது அவருடைய முழு எண்ணமும் சிந்தனையும் செயலும் முழு ஈடுபாட்டோடு அதிலேயே ஆழ்ந்து போகும்போது அவருக்கு வேறு சிந்தனைகள் வருவதில்லை. ஒரு கவிஞன் அது போல தான் இருக்கிறான், ஒரு எழுத்தாளன் அது போலதான் இருக்கிறான், ஒரு கண்டுபிடிப்பாளன் அது போலதான் இருக்கிறான். அப்ப அவர்களுக்கு வேற சிந்தனை இல்லை. தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடிப்பதற்காக அந்த ஆய்வு கூடத்துக்குள்ள போயிட்டார்னா அவருக்கு வெளி உலகத்தை பற்றி தெரியவே தெரியாது, வெளி உலக சிந்தனையே இருக்காது. தூக்கத்தை மறந்துடுவாரு, சாப்பாட்டை மறந்துடுவாருன்னு படிச்சிருக்கிறோம்ல. அதனால்தான் அவரால் 1000த்துக்கு மேற்பட்ட கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்க முடிந்தது. அப்போ ஏதாவது ஒன்றின் மீது ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷம் எதிலாவது நீங்கள் ஈடுபட முதலில் ஆரம்பித்தீர்களேயானால், ஒரு புத்தகம் படிக்கிற அந்த புத்தகத்திலேயே நான் ஆழ்ந்து போகிறேன், ஒரு பேப்பர் படிக்கிறேன் அந்த பேப்பர்லேயே நான் ஆழ்ந்து போறேன், ஒன்றை எழுதுற அதிலேயே நான் ஆழ்ந்து போறேன். ஏதோ ஒரு காரியத்தில் ஒரு செயலில் நீங்கள் முழு ஈடுபாட்டோடு முழு அர்ப்பணிப்போடு அந்த செயலிலேயே உங்களை கரைத்து கொண்டால் மனம் அமைதி அடைவதற்குண்டான வழிகளை தானாக தேடிக்கொள்கிறது. இதனால் உங்கள் ஆற்றல் சேமிக்கப்படுகிறது. ஆற்றல் சேமிக்கப்படும் போது சக்தி உங்க உடம்புல அதிகமாக இருக்கும்போது உங்களுடைய மன வலிமை, மன உறுதி, மன ஈடுபாடு எல்லாமே அதிகமாகும் போது பல்வேறு அற்புதங்கள், அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடைபெறுவதை நீங்கள் கண்கூடாக உணரலாம். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.